ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முலாம்பழத்தை வச்சு நான் ஜூஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மீடியம் சைஸில் முலாம்பழம் எடுத்துருக்குறேங்க. அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விதைகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி விதைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மாற்றி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்து ரெடியாக இருக்குது, இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்குறாங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் நைட்டே ஊற போட்டு வச்சுருந்தாங்க ஜவ்வரிசி, அது ஒரு கால் கப் இருக்குங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டுங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஜவ்வரிசி வந்து கண்ணாடி பதம் போல் இருக்கணுங்க. அப்போனா நல்லா வெந்திருக்கும். நம்ம ஜூஸுக்கு சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்குறாங்க. அது கூட கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறாங்க. பால் வந்து ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லைங்க. இதை விட கொஞ்சம் கெட்டியமாக இருந்துச்சுனாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஜவ்வரிசியும் நல்லா கண்ணாடி போல் வெந்தும் வந்திருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முலாம்பழம் ஜூஸை இந்த பாலோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கூடவே சப்ஜா விதையும் ஊற வச்சு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாதாம் பிசின் நைட்டே ஊற போட்டிருந்தாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நான் கூடயும் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து வேறு ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லு சில்லுன்னு குடிக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே கிளாஸில் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற muskmelon juice ready ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.